வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த 10 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் முற்றிலும் ஏற்றமே இல்லாமல் கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த சரிவை மேற்கொண்டு இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 118 ரூபாவாக காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் சரி, அதே போல் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் மீண்டும் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால ஒரு கிராம் 118ஆம், 10 கிராம் 1180ஆக காணப்படுறதுல ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து 1,18,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக சரிவு மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கு இந்த 24 கிராம் தங்கத்தோட விலை. இதே வேலை இதோட ஒரு கிராம் 9,895ஆம், 8 கிராம் 79,160ஆக காணப்படுற விலையில 10 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 98,950ஆக காணப்படுது. இது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு வந்து 78,000 தொடர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில் மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து மிக கடுமையான சரிவில் தான் காணப்படுது. 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,070ஆக காணப்படுது. இது எப்போ வேணாலும் 9,000 கீழே சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில் 8 கிராம் 72,560ஆம், 10 கிராமோட விலை 90,700 ரூபாய் அப்படிங்கிற விலையில இன்று மீண்டும் நீடிக்குது தங்கத்தோட விலை.